விநாயகர் ஒரு முறை விஷ்ணுவின் வீட்டிற்கு சென்றார். அங்கு விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது சுதர்சன சக்கரத்தை கண்டார். சிறு வயது என்பதால் சுதர்சன சக்கரத்தை விளையாட்டு பொருள் என்று நினைத்து அதை விழுங்கிவிட்டார். அந்த நேரம் அசுரர்கள் அனைவரும் தேவலோகத்திற்கு எதிராக போர் தொடுத்தனர். தேவர்களை காப்பாற்றுவதற்கு விஷ்ணுவிற்கு சுதர்சன சக்கரம் வேண்டும். ஆனால் அது விநாயகரின் வயிற்றில் இருந்தது. அப்போது விநாயகரை சிரிக்க வைத்தால் அவர் தும்மும் பொழுது சக்கரம் வெளியே வரும் என்று எண்ணினார் விஷ்ணு. அதற்காக மிகவும் வேடிக்கையாக தனது காதுகளை பிடித்துக் கொண்டு குனிந்து நிமிர்ந்தார். இதை பார்த்து விநாயகர் சிரித்தவுடன் சுதர்சன சக்கரம் வெளியே வந்தது. அதை எடுத்துக்கொண்டு போருக்கு தயாரானார் விஷ்ணு. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விஷ்ணு பிடிக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள், உங்கள் தொழிலில் தடைகளை தொடர்ந்து சந்திக்கிறீர்களா? அணுகுங்கள் ஆத்மஜோதி ஆஸ்ட்ராலஜர். இவருக்கு ஜாதகத்தில் பல வருடங்கள் அனுபவங்கள் உண்டு. இவரை சந்தித்து உங்கள் பிரச்சனையில் இருந்து விடை பெறுங்கள். உங்களுக்கு கூறும் பலன்களில் திருப்தி இல்லை எனில் உங்களிடம் பெற்ற காணிக்கை திருப்பி கொடுக்கப்படும். உங்கள் தேவை எங்கள் சேவை. இப்படிக்கு ஆத்ம ஜோதி அஸ்ட்ராலஜர்.